உங்களுக்கு தேவையான ஒரு ஆசீர்வாதம் சமாதானம். அந்த சமாதானத்தை தரக்கூடிய ஒரே ஒருவர் இந்த உலகத்தில் உண்டானால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். Praise the Lord. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, உங்களை வாழ்த்துகிறேன். இந்த வருடத்தின் கடைசி பகுதி இன்னும் ஒரு 4 நாள் மாத்திரமே நமக்கு முன்பாக இருக்கும் என்று சொல்லி நம்புகிறேன். இப்படிப்பட்ட இந்த நெருக்கத்தின் மத்தியில் வருஷம் முடிய போகிறதே அப்படிங்கிறதே நிறைய பேருக்கு ஒரு ப்ரெஷர். நிறைய விஷயத்தை இன்னும் செஞ்சு முடிக்க முடியல, நினச்ச பிளான்ஸ்லாம் இன்னும் நிறைவேறலை, எதுக்கெல்லாம் திட்டமிட்டோமோ அதெல்லாம் ஃபெயிலியராக போயிருக்கு. இப்படி நிறைய குழப்பங்கள். வருஷ கடைசியில் நிறைய வீடுகளில் சமாதானம் கிடையாது, தேவையில்லாத இழப்புகள், நஷ்டங்கள், இப்படி ஒரு வெறுமையாக்கப்பட்ட ஒரு அனுபவத்தில், ஒரு ஃப்ரஸ்ட்ரேட்டடான சுச்சுவேஷனில் இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்கன்னா, உங்களுக்கு தேவையான ஒரு ஆசீர்வாதம் சமாதானம். அந்த சமாதானத்தை தரக்கூடிய ஒரே ஒருவர் இந்த உலகத்தில் உண்டானால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம், peace that passes through all understanding. நமக்கு நிறைய காரியங்களை பார்த்தீங்கன்னா இந்த புரிந்து கொள்ளுதலில் தான் பெரிய பிரச்சனை. நம்ம எதிர்பார்ப்புகள் நிறைவேறாதது பெரிய பிரச்சனை கிடையாது, அதை புரிந்து கொள்கிறது கிடையாது, அதை அக்செப்ட் பண்ணுறது கிடையாது. அதுதான் இன்றைக்கி நமக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் பிரச்சனையாகவே இருக்குது. நினச்சது நினச்ச மாதிரி நடந்துடணும், அப்போ தான் நமக்கு சந்தோஷம். சில காரியத்தை கர்த்தர் தடை செய்து வைத்திருப்பார், சில காரியங்களை மாற்றத்தை ஏற்படுத்தியிருப்பார். அப்போ உடனே நம்ம என்ன நினைப்போம்னா, ஆண்டவர் ஜெபத்தை கேட்கல, பதில் தரல, இல்லை ஏதாவது மனுஷர்கள்ட்ட அந்த டீலிங் இருந்ததுன்னா அவங்க மேலே நம்ம கோவப்படுவோம். இதெல்லாம் வேண்டாம், உங்கள் சமாதானத்தை கெடுத்துக்கொள்ளாதீங்க. If you feel that there is no answer from God and there is no expected answer, நீங்கள் செய்கிற ஜெபத்துக்கு பதிலே இல்லை, அல்லது நீங்கள் எதிர்பார்க்கிற பதில் கிடைக்கலன்னா உடனே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகிடாதீங்க, சமாதானத்தை இழந்துடாதீங்க. ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்க. சில காரியங்கள் இப்போ உங்களுக்கு வேண்டான்னு கர்த்தர் தீர்மானம் பண்ணியிருக்கலாம், அல்லது உங்களுக்கு வேண்டவே வேண்டான்னு கூட ஆண்டவர் முடிவு பண்ணியிருந்திருக்கலாம். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணி ஆகணும். வசனம் தான் நமக்கு சொல்லுகிறது. அப்போ இது நிறைவேறணும் அப்படின்னு சொன்னால் 6ஆம் வசனம் சொல்லுது பாருங்க, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எதிர்பார்ப்புகள் இருக்குது, நமக்கு விண்ணப்பங்கள் இருக்குது. இதெல்லாம் புலம்பி தள்ளி ஆண்டவருடைய சமூகத்தில் கொண்டு போயிடாமல் வருஷ கடைசியில் ஏன் இப்படி இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு ஒரு காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு என்ன சொல்ல ஒரு குறைவுகளை சொல்லி புலம்பிடாமல் தேவ பிரசன்னத்தில் பொறுமையாக அவருக்கு ஸ்தோத்திரங்களை செலுத்தி, எல்லாவற்றையும் குறித்து நீங்கள் ஜெபத்தில் வேண்டுதல்ல விண்ணப்பத்தை தேவனுக்கு ஸ்தோத்திரத்தோடு தெரியப்படுத்தும் போது கர்த்தர் சொல்கிறாரு, ஏன் சமாதானத்தை உனக்கு தரேன் அப்படின்னு. நமக்கு தேவை அதுதான். அது நிறைவேறினாலும் சரி நிறைவேறலாலும் சரி, நம்ம இருதயத்தில் ஒரு சமாதானம் இருக்கும். அந்த சமாதானம் வந்துட்டாலே சந்தோஷம் வந்துடும். சந்தோஷம் உள்ளே வந்துட்டாலே மகிழ்ச்சி உள்ளத்தில் எழும்பிடும். மகிழ்ச்சி வந்துட்டாலே தேவையில்லாத வியாதி வராது, ப்ரெஷர் வராது, எல்லாத்தையும் எரிஞ்சு விழ மாட்டோம், கோபம் வராது. நம்ம ஒரு அமைதியான ஒரு மனுஷனாக மாறிடுவோம். நம்ம வாழ்க்கைக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும். வருஷ கடைசியில் குடும்பம் கொண்டாட்டத்தோடு புது வருஷத்தை சுதந்திரிக்கிறதாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் தேவையில்லாமல் சண்டை போட்டுட்டு ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு தேவ மகிமை இழந்து போய் நிற்போம். இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. யோசித்து பாருங்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக நீங்கள் ரொம்ப போராடிட்டு ரொம்ப மனமடிவு ஆகிட்டு இருக்க போகிறீங்களா? அல்லது தேவ சமாதானத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவரை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு உங்கள் சமாதானம் ஆட்கொள்ளட்டும் அப்படின்னு விட்டு கொடுக்க போகிறீங்களா? ஆராய்ந்து பார்த்து முடிவெடுங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை வேளையில் எங்களுடைய பார்வைக்கு சில காரியங்கள் நிறைவேறி இருக்கலாம், சில காரியங்கள் நிறைவேறாமல் போயிருக்கலாம். ஆனால் அவைகளில் உம்முடைய சித்தம் என்ன என்பதை அறிந்து கொள்ள எங்களுக்கு ஞானமுள்ள இருதயத்தை தாரும். அதை அறிந்து புரிந்து கொள்ளும் வரையிலும் சமாதானத்தை இழந்து விடாதபடி, ஒருவரை ஒருவர் நாங்கள் பட்சித்து போடாதபடி, உம்முடைய சமாதானம், எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் எங்கள் குடும்பத்தை, எங்கள் சிந்தையை, எங்களை உமக்குள்ளே காத்துக்கொள்வதாக. அப்பா, அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரை ஆசீர்வதியும், ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய சமாதானத்தை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. God bless you.